காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நேற்றுலேருந்து 3/9/2024லேருந்து தகுதி தேர்வு, வழக்கறிஞர்களை தகுதி எலிஜிபிலிட்டி எக்ஸாமினேஷன். இதை நீங்கள் பாஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிரந்தரமாக சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. சரி, இந்த எக்ஸாம் எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்றதுக்காக உங்களோட ஒரு கலந்துரையாடல். அதே நேரத்தில் மற்ற வழக்கறிஞர்களுக்கு இதுவும் ஒரு கலந்துரையாடலாக பயன்படுத்திக்கலாம். அவங்களுக்கு இந்த எக்ஸாம் எழுத வேண்டிய அவசியம் இல்லைன்னாலும் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, பேர் ஆக்ட்ஸ் தான் படிக்கணும். இப்போ கிரிமினல் சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கிரிமினல் இதில் வந்து Indian Penal Code, Criminal Procedure Code, Indian Evidence Act. Indian Evidence Act common for civil as well as criminal. இதில் வந்து நீங்கள் முக்கியமாக பேர் ஆக்ட்ஸ் எப்படி படிக்கிறதுன்றது தான் ரொம்ப முக்கியம். பேர் ஆக்ட்ஸில் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஆக்டு எந்த கொள்கைக்காக, எய்ம் அண்ட் ஆப்ஜெக்டுக்காக நிறைவேற்றப்பட்டதுன்னு அது ஃபஸ்ட்டு பேஜ்லேயே கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அது வந்து என்னைக்கு ஜனாதிபதியாலோ இல்லை மாநில சட்டமாக இருந்தால் கவர்னரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அசன்ட் ஒப்புதல், பிறகு நோட்டிஃபிகேஷன் எந்த தேதியிலேருந்து அது நடைமுறைக்கு வரும் என்றதான விவரங்கள் வந்து உங்களுக்கு அங்கே கிடைக்கும். இன்னும் அரசியல் நிர்ணய சட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட சில சரத்துகள் முன்கூட்டியே நிலுவைக்கு, அதான் அமலுக்கு வந்ததாக அறிவிக்கப்பட்டது. மற்ற சரத்துகள் தான் ஜனவரி 26 1950லேருந்து நடைமுறைக்கு வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்றைக்கி தான் நம்ம குடியரசு கொண்டாடுறோம். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அடுத்தது முக்கியம் என்னன்னா இண்டெக்ஸு. அந்த இண்டெக்ஸை படிச்சிங்கன்னா சாப்டர் வைஸாக அவங்க டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி இண்டெக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை முதல்ல படித்து அதை புரிஞ்சுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது திடீர்னு உறுத்துச்சுன்னா அந்த பர்டிகுலர் செக்ஷனை போய் படிங்க. இது என்ன, இதை பற்றி தெரியும். அதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சு அந்த செக்ஷனை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பயிற்சி பண்ண பண்ண உங்களுக்கு பரீட்சை எழுதும்போது இந்த மாதிரி பேர் ஆக்டை பார்த்து கேள்விக்கான பதிலை தெளிவாக எழுதலாம். இப்போ குறிப்பாக இந்தியன் பீனல் கோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா தண்டனைகள், குற்றங்கள் வந்து பகுதி பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கு. உடலுக்கு இழைக்கப்படும் தீங்குகள், பொருளுக்கு இழைக்கப்படும் தீங்குகள், அரசு முத்திரையில் விரோதமாக செய்யப்படும் தீங்குகள், அரசுக்கு எதிராக செய்யப்படும், இப்படின்னு பண்ணியிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துட்டு அதில் எது ஒன்று ரெண்டு செக் பண்ணி செக்ஷனை பாருங்கள். மற்றபடி மறுபடியும் இண்டெக்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இது ரொம்ப முக்கியம். அடுத்தது அரசியல் நிர்ணய சட்டம். அரசியல் நிர்ணய சட்டமும் நீங்கள் தெளிவாக இண்டெக்ஸை படித்து அதுக்கான சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கினீங்கன்னா படிச்சுக்கிட்டே வாங்க. அதில் ஏதாவது ஒரு செக்ஷனில் உங்களுக்கு என்ன தெரியுது அதை நீங்கள் அதுவும் சாப்டரைஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. கவர்னருக்கான அதிகாரங்கள், ஜனாதிபதிக்கான, உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆட்சி முறை வரம்புகள், மக்களுக்கு தரப்பட்ட அடிப்படை ஜீவாதார உரிமைகள், அந்த உரிமைகளை மீறக்கூடிய அதிகாரிகள், இதெல்லாம் வந்து அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமான சிவில் கேஸுக்கு போனீங்கன்னா, அடிப்படையான சிவில் வழக்கு என்னென்னா, சப்ஸ்டான்சியல் கொஸ்டின் வந்து இந்தியன் கான்ட்ராக்ட். இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டிலேருந்து பல சட்டங்கள் பிரிஞ்சு போயிருக்கு. இந்தியன் கான்ட்ராக்ட்லேருந்து Sale of Goods Act, Hire Purchase Act, Agreement Act, அப்புறம் வந்து Carriers Act, Negotiable Instrument Act, Partition Act, Interest Act, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கிரிமினல் லாக்கு வந்து மேஜர் ஆக்ட் இருக்குது. இந்தியன் பீனல் கோடு, அது இந்தியன் பீனல் கோடு, பாரதிய நியாய சங்கீதா, சிஆர்பிசி, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா, அதுக்கப்புறம் இந்தியனோட பாரதிய சாட்சிய சங்கீதா. இது வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அதை மாதிரி அதுலேயும் நீங்கள் சிவில் இதுக்கான இல்லாமல் கிரிமினல் மைனர் ஆக்ட்ஸ்னு ஒரு வேல்யூம் இருக்குது, அதை வாங்கி பார்த்துங்க. சிவில்லால் சிவில் மைனர் ஆக்ட்னு இருக்குது. சிபிசி வந்து வழக்குகள் எவ்வாறு போடப்படும், எவ்வளவுக்குள்ள. அதுக்கப்புறம் லிமிட்டேஷன் ஆக்ட் இருக்குது, ஜென்ரல் கிளாஸஸ் ஆக்ட் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு பரீட்சையில் அறிவிக்கப்பட்ட அந்த நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி எந்தெந்த ஆக்ட் இருக்கோ அதை வரைக்கும் நீங்கள் படிச்சுக்கிட்டு போங்க. அதை வந்து ஃப்ளாப் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஆமாம், ஃப்ளாப் பண்ணி கூட எந்தெந்த ஆக்ட் எங்கெங்கே இருக்குது, கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு, இது கிரிமினல் மைனர் ஆக்ட்ஸில் என்னென்ன இருக்குது. இது என்ன பார்த்தீங்கன்னா, கிரிமினல் மைனர் ஆக்ட்ஸில் வந்து சில சட்டங்கள் வந்து வெளிப்படையாக இப்படி செய்தால் தண்டனை, அப்படி செய்தால் தண்டனைன்னு இருக்கும். Railway Unlawful Possession of Railway Properties Act இருக்குல்ல, அப்படி இருக்குல்ல. ஆனால் சில சட்டங்கள் என்ன சொல்லும்னா, ஒரு செக்ஷனை ஒரு சரத்தை வச்சுட்டு அதில் பிரகாரம் எந்த பொருளையும் நீங்கள் லைசன்ஸ் இல்லாமல் வச்சுக்கூடாது, இல்லைன்னா அதிகமாக வச்சுக்கக்கூடாதுன்னு. இது வந்து நோட்டிஃபைடு ஷெடியூலில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிக்கு தான் பொருந்தும். அப்போ அதில் வயலேஷன் வந்து இந்த குறிப்பிட்ட செக்ஷனில் வயலேஷன், அது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பனிஷ்மெண்ட். இது ஒரு understanding of criminal minor acts. அதில் ஸ்பெஷல் ஆக்டுன்னு சொல்லலாம், என்ன இன்டகிரேட்டடு லெஜிஸ்லேஷன், ரெஃபர்ட் லெஜிஸ்லேஷன்லாம் இருக்குது. அப்புறம் ஜூரிஸ்ப்ரூடன்ஸில் ஒன்று ரெண்டு கேள்வி கேட்பாங்க, அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. சில கேள்விகள் வந்து காம்ப்ளிகேட்டாக கேட்பாங்க, ஒரு 5-6 கேள்வி. நீங்கள் 40-50 மார்க் வாங்கினா போதும். ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணி 100க்கு மார்க்குக்கு முயற்சி பண்ணணும். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி திறமையாக நீங்கள் வந்து அதை அப்படியே பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஈஸியாக பரீட்சையில் எழுதலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு அதிக அளவுக்கு வந்து சட்ட அறிவு ஸ்டோர் ஆகும், கான்ஃபிடென்ஸ் அதிகமாகும், கம்பீரமாக நடக்க ஆரம்பிச்சிருவீங்க.
மற்ற வழக்கறிஞர்கள், ஏற்கனவே தேர்வானவர்கள், இல்லை இந்த மாதிரி தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டவர்கள், அவங்கெல்லாம் வந்து இளம் வழக்கறிஞர்கள், உங்களை சார்ந்த இளம் வழக்கறிஞர்களுக்கு இந்த மாதிரி பேர் ஆக்ட்ஸ் உங்கள் ஆஃபீஸில் வச்சு அவங்கள அதை பிரிக்க சொல்லி பார்த்து அது பண்ணணும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா, நான் ஆரம்ப கால ப்ராக்டிஸில் இந்த criminal minor act Krishnamurthy book, அந்த புக்கை கையிலேயே வச்சுருப்பேன். எதனா செக்ஷன்ஸ் ஏன்னா டக்கு டக்குன்னு பிரித்து பார்த்துருவேன். அதுக்கப்புறம் இப்போ அது தேவைப்படாமல் போயிடுச்சு. அது மாதிரி நீங்கள் அந்த இளம் வழக்கறிஞர்களுக்கு ஏதாவது சரத்து லேர்ன் பண்ணால் இப்போ 438 என்ன சொல்லுது போய் பாரு, இப்போ இந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் என்னன்னு போட்டுருக்கு. ஆன்டிசிபேட்டரி பெயில்ன்ற வார்த்தை இருக்கா? இல்லை. அப்பரண்டிங் அரெஸ்ட்டுக்கு தான் பெயில் கொடுக்கணும்னு போட்டு இந்த ஈவெண்ட் ஆஃப் அரெஸ்ட் அது நம்ம வந்து டைட்டில் ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டிருக்கோம். அதையே அப்ரூவ் பண்ணிட்டு வராங்க. அது மாதிரி அதையெல்லாம் எடுத்து பாரு என்ன ஆகுதுன்னு. 436 என்ன சொல்லுது, 436A என்ன சொல்லுது, இதெல்லாம் எடுத்து எடுத்து பார்க்க சொன்னீங்கன்னா அது முதல்ல இண்டெக்ஸில் பார்க்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் அந்த செக்ஷனில் போய் பார்க்க. அப்படி பயிற்சி கொடுத்து அவர்களை எல்லாம் தேற்றுவீர்கள் என்று நம்பிக்கிறேன். அப்போ நாளைக்கு பார்ப்போம். காலை வணக்கம்.